நம்ம கோவை மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று இருக்குங்க. நம்ம மறுபடியும் வாக்களிக்க போகிறோமா இல்லை அந்த ஒரு லட்சம் பேர் வாக்களிக்கிறது வேடிக்கை பார்க்க போகிறோமான்னு தெரில. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சுதந்திர கண்ணன் ஒருத்தர் ஓட்டு போட முடியலன்னு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அண்ணன் போன தடவை ஓட்டு போட்டிருக்காரு, இந்த தடவை ஓட்டு போட முடியல. ஆனால் அந்த லிஸ்ட் வரும்போது அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரில. சரி, அண்ணன் ஆஸ்திரேலியாவிலே இருக்கட்டுமே, அண்ணனுக்கு ஆதரவா இருக்கிற பிஜேபி என்ன பண்ணாங்கன்னு தெரில. இந்த ஓட்டு போட்டு வந்து ஓட்டு போடாத மக்களுக்காக போராடின அந்த மக்களோட மனிதாபிமானத்துக்காக தான், சரிங்க, ஓட்டாபிமானத்துக்காக தான் மறுபடியும் தேர்தல் நடத்த போறாங்களா இல்லை கோயம்புத்தூரோட ரிசல்ட்டை நிறுத்தி வைக்க போறாங்களான்னு தெரில. கோயம்புத்தூர் என்னங்க அவ்வளவு ஸ்பெஷலா? இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லையா? நம்ம மதுரையில இருந்த பரோட்டா சூரி கூட ஓட்டு போடாம தான் போயிருக்காரு. அங்க என்ன ரீஎலெக்ஷனா இல்ல ரீபோலிங்கா? ஒண்ணுமே புரியலைங்க. கோயம்புத்தூர்ல ஏதோ ஒன்று நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன்னா அண்ணாமலை என்ன சூரத்தில் நடந்த அதே ஃபார்முலாவை இங்கேயும் அப்ளை பண்ணியிருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதுல்ல. அதை விட்டு போட்டு கோயம்புத்தூரோட கவுண்டிங் எல்லாம் நிறுத்த சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்பா சுதந்திர கண்ணா, எங்களோடு வாக்களிக்க வந்தாயா, வெயிலில் நின்றாயா, இல்ல ஓட்டு போடுறதுக்கு தான் கையில மை வைத்தாயா? எதற்கு கேட்கிறாய் ஓட்டு? யாருக்காக கேட்கிறாய் ஓட்டு? மூணு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் வாக்காளர்கள் லிஸ்ட ஆன்லைன்ல அனௌன்ஸ் பண்ணுச்சுல, அப்போ ஆஸ்திரேலியால கொஞ்சம் விளையாடுற பெண்களுக்கு மஞ்சள் அடிக்க போயிருந்தீங்களா? அல்லது மாமனா மச்சானா? மானம் கெட்டவனி. படிக்கிறதெல்லாம் மக்களோட வரி பணத்துல டாக்டர் சீட்டு இங்க, ஆனா வேலைக்கு மட்டும் அங்க கிளம்பி போயிடுறது. சம்பளம் பத்து ரூபா சேர்த்து கிடைச்சா அங்கோ உட்காந்துட்டு இங்க இருக்கிற ஓட்டுக்காக போராடுறீங்களாக்கோ? என் மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு நான் கேட்டா நீங்கெல்லாம் பேச முடியுமா? சுதந்திர கண்ணை சர்க்கார் படத்தை ஓடிடியில பார்த்துட்டு வந்துட்டு இங்க ஓட்டை நிறுத்தலான்னு பாக்குறீங்க. உண்மையாவே உங்களோட செம்ம ஸ்கிரிப்டுங்க. எலெக்ஷன் அன்னைக்கு ஈவினிங் அண்ணாமலை அண்ணன் சொல்றாரு ஒரு லட்சம் ஓட்டை காணோன்னு. ஒரு வாரம் கழிச்சு ஓட்டு போட்டவன்லாம் வந்து ஒப்பாரி வைக்கிறேன், என் ஃப்ரெண்டெல்லாம் ஓட்டு போடலன்னு. இப்ப பார்த்தா திடீர்னு ஒருத்தர் ஆஸ்திரேலியால இருந்து வந்து ஓட்டர் லிஸ்ட்ல என் ஓட்டை காணோம் அப்படிங்கிறான். இப்போ இவரு கோர்ட்டுக்கு போய் எலெக்ஷன் கவுண்டிங்கை நிறுத்தி வைக்கணுமாமா. நீங்க இப்படி கேட்க வேண்டியதானே? இப்படி ஜூன் நாலாம் தேதி தான் எலெக்ஷன் ரிசல்ட்டை சொல்ல போறாங்க. அப்போ இந்த விடுபட்ட எங்களுக்கெல்லாம் ஒரு நாள் இந்த வஉசி கிரவுண்ட்ல வச்சோ இல்லை எங்கேயாவது வச்சோ எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க கேட்கலாம்ல. இந்த ஒரு லட்சம் பேர்த்தையும் தயவு செய்து கூட்டிட்டு வந்துருங்க. இந்த அத்தனை பேரும் கோயம்புத்தூர்காரங்களான்னு செக் பண்ணிட்டு பேர் இருந்தா ஓட்டு போட்டு போக வேண்டியதானே, நல்லது தானேங்க. அந்த ஒரு லட்சம் பேர் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருந்தா லிஸ்ட்டை செக் பண்ணி அப்பவே ஓட்டு போட்டு போயிருக்க மாட்டாங்க. லிஸ்ட்ல இருந்த முப்பது பர்சன்டேஜ் மக்களே ஓட்டு போடாம போயிருக்காங்க. லிஸ்ட்லயே இல்லாதவன்லாம் ஓட்ட கால நிக்கிறானாமோ ஓட்டு போட போறேன் அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் நீங்க ரீ எலெக்ஷன் வச்சாலும் சரி, ரீகவுண்டிங் வச்சாலும் சரி, ரிசல்ட்டு உதயசூரியனுக்கு தான். இப்பவே இவ்வளவு உக்கிரமா இருக்குது பாத்தீங்களா? யாருனாலையும் வெளியே போக முடியுதா? அண்ணாமலை அண்ணன் சொன்னது உண்மையான மாதிரி தானங்க இருக்கு. கோயம்புத்தூர்ல டிஎம்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு டிகிரி அதிகமாக்கி விட்டுருச்சு. இங்க அதிகமாக்குனது தான் துபாயில கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது மழை. அரபு நாடே வெள்ளத்துல தத்தளிக்கும் போது கோயம்புத்தூர் தகதகன்னு இருக்கு பாத்தீங்களா? வெயில் தாங்க முடியல. இவங்க நின்னு காமெடி பண்ணது பத்தாம, தோத்து காமெடி பண்ணது பத்தாம, இப்ப எலெக்ஷனை நிறுத்தி வச்சுட்டு காமெடி பண்றாங்க. தேவகவுடாவோட பேரன் தெரியும் இல்லைங்க, அவரு பிஜேபி கூட கூட்டணி வச்சாரு. வச்சு ஒரே மாசம்தான் வீடியோ வெளியே வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. அதுதான் பிஜேபியோட ஆடியோ வீடியோ ராசிகள். ஒன்று ரெண்டு இல்லைங்க, முந்நூறுக்கு மேல வீடியோவான். பொள்ளாச்சி பையனை மிஞ்சி தேவகவுடாவோட பேரன். எப்படிதான் இவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. பிஜேபிக்கு தான் நம்ம ஃபியூச்சர்ல போவோன்னு கட்சியோட கொள்கையை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அண்ணன் வேற அங்கே எலெக்ஷன் கேம்பெயினுக்கு போனாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல கவுடாவோட பேரன். இதெல்லாம் அவருக்கு அவரே எடுத்த வீடியோவா இல்லை இவங்கெல்லாம் சேர்ந்து வச்செடுத்த வீடியோவானும் தெரியல. எது எப்படியோ பிஜேபிக்கு சங்கூதணும்னு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. ஆனா பிஜேபி நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு ஜெயிப்பான் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சரி, என்ன பண்றது, பிஜேபிக்கு எதிராக இருக்கிறதெல்லாம் சமூக வலைதளங்களும் மக்களும் தான். ஏன்னா இது ரெண்டும் தான் உண்மைகளை பேசுங்க, இது ரெண்டும் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இந்த சமூக வலைதளங்களும் மக்களும் அப்படிங்கிறது சொல்வதை செய்யும் கிளிப்பிள்ளைகள் கிடையாதுங்க. கோடி மீடியா மாதிரி மனசுல பட்டதை புரட்சி கலைஞர் மாதிரி பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா எங்க ஊர்ல இருக்க பிஜேபிக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சரி பாப்போம் என்ன பண்றாங்கன்னு. முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியா ஒன்றிய அரசு கொடுத்துச்சுங்க. ஏன்பா ஒன்றிய அரசு நீங்க மொத்தமா கொடுத்தா அறுநூத்தி முப்பது கோடியை வச்சு மூணு கிலோமீட்டருக்கு ரோடு போட முடியுமா? ஏன்னா நீங்க வட இந்தியால ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தம்பது கோடி செலவு பண்றீங்க, ஒருத்த சிலையை வைக்கிறதுக்கு மூவாயிரம் கோடி செலவு பண்றீங்க. ஆனா மொத்த மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிற இடத்துல அறுநூறு கோடியை கொடுத்துருக்குறீங்க. அது கொடுத்தது கூட எங்களுக்கு அசிங்கமா இல்லைங்க. ஆனா இந்த தமிழிசை சொன்ன செய்தி இருக்குல்லங்க, ஏக்கோ நீ எல்லாம் எதுக்கு டாக்டருக்கு படிச்சு என்னத்த கிழிச்சேங்கிறது தெரியலக்கா, கோச்சுக்காதீங்க. தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடைத்தது நீதியும் கிடைத்ததாமா. எங்க பாகுபலிக்கு செட்டு போட்டதே ஆயிரம் கோடிக்கு போட்டிருக்காங்க. உண்மையா இருக்கிற மூணு மாவட்டமே அழிஞ்சு போச்சு. அதுல இந்த நிதியை கொடுத்துட்டு நீதி வேற கொடுத்தீங்களா நீங்க? அதாவது சொம்படிக்கலாங்க, தப்பெல்லாம் கிடையாது. ஆனா இது ராகுல் காந்தி காமிச்ச சொம்பால இருக்குது. நீங்கெல்லாம் ஜெயிச்சு தமிழ்நாட்டோட நலனை வேற பாதுகாக்க போறீங்க. எனதருமை இந்திய மக்களே, நம்ம கொடுத்த பணத்துக்கு நிவாரணம் கூட நமக்கு கரெக்டாக கிடைக்கணும்னா இந்திய கூட்டணி ஜெயிச்சாதான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். வேற வழியே இல்லாம இந்திய கூட்டணியை நம்ம ஜெயிக்க வச்சேதான் ஆகணும். அப்பதான் நம்ம இங்க நிம்மதியாவது இருக்க முடியும். ஸோ ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா, சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.